வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை இன்று தினம் ஒரு ஜோதிட தகவல் மூலமாக சந்திக்கிறேன். யூடியூப் நண்பர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் எனது வணக்கங்கள். இன்று தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்றத பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். எல்லாரும் தர்ம கர்மாதிபதி யோகம் என்றால் அது ஒரு செல்வ பெருக்கை தரும் என்ற அடிப்படையில் அது ஒரு பெரிய யோகம் என்று சொல்வார்கள். யோகம் என்றால் இணைதல், இணைதல். தர்மாதிபதி என்பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் பாவாதிபதி தர்மாதிபதி, பத்தாம் பாவாதிபதி கர்மாதிபதி. ஆக ஒன்பதாம் பாவாதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் ஆகிய இரண்டு கோள்களும் இணைந்திருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் என்றது என்னவென்றால், தர்மம் என்பது என்னவெனில் ஒழுக்கம். ஒன்பதாம் பாவம் வந்து ஒழுக்கத்தை சொல்கிறது. எந்த ஒழுக்கம் என்பது அவரவர் அவருடைய வாழ்க்கை சார்ந்த அமைப்பு. கர்மம் என்பது தன் செயலை சொல்கிறது. ஆக ஒரு செயலை அதனுடைய ஒழுக்கம் என்னவோ அதன் அடிப்படையில் செய்பவர்கள் தான் தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெற்றவர்கள். அந்த காலத்தில் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ளவர்கள் அனைவருமே ஓரளவு நல்லபடியாக செயல்பட்டிருக்கிறதாக அறிய முடிகிறது. இடையிலே ஒரு நிகழ்ச்சி கூட பார்த்தேன். வாஸ்கோடகாமா வந்து மிளகு வாங்க வரும் பொழுது எனக்கு மிளகுக்கு உண்டான நீ ரூபாயை கொடுத்தால் போதும், மற்றபடி அதிகமாக நீ ஒன்றும் பணம் தர வேண்டாம் என்று ஒரு வீடியோ பதிவு எதையோ ஒரு சினிமாவிலேயோ வீடியோ பதிவுலேயோ பார்த்த ஞாபகம் வாஸ்கோடகாமாக்காக. எனவே அது நீங்கள் எவ்வளவுதான் கிடைக்காத பொருளாக கிடைக்கக்கூடிய கிடைக்காத பொருளாக இருந்தாலும் இவர் கொடுத்தாலுமே அதற்கு என்ன விலை, நியாயமான விலை இருக்கிறதோ அந்த விலைக்கு விற்று வந்தார்கள். அந்த செயலை அவ்வாறு செய்தார்கள். அது தர்ம கர்மாதிபதி யோகம். அதே போல் ஒரு இந்த மகாபாரத போரில் உங்களுக்கு மகாபாரத போர் கட்டத்தில் சொல்வார்கள் இல்லையா, அந்த புராண கதையில் ஒரு இடத்தில் வருகிறது. அர்ஜுனா, நீ வந்து சத்திரியன், சத்திரியனுக்கு என்னான அழகு என்னவெனில் நீ போர் செய்வது, நீ அதிலிருந்து விலகக்கூடாது, மற்ற சொந்த பந்தங்களை எல்லாம் பார்க்கக்கூடாது என்று. எனவே எனவே நீ தர்மத்தை உணர்ந்தவன், தர்மத்தை உணரு அப்படிங்கிற. தர்மம் என்பது என்னவெனில் சத்திரியனுடைய கடமை போர் செய்வது, அந்த தர்மத்தை விட்டு விலகக்கூடாது. எனவே தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது என்னவெனில், ஒருவர் தன் செயலை அந்த செயலுக்கு என்ன ஒழுக்கத்தை இவர் விதித்துக் கொண்டாரோ அந்த விதித்து கொண்ட அடிப்படையில், ஒழுக்கத்தின் அடிப்படையில் செயல்படுவதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம். இவர்கள் தர்ம கர்மாதிபதி யோகம் என்றவுடன் ஆகா நமக்கு பெரிய செல்வம் வந்து சேரப்போகிறது, நமக்கு மிகப்பெரிய செல்வ யோகம் வேறு, தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது வேறு. எப்பொழுதுமே அவர் ரொம்ப நல்லவருங்க, அவர் செயலே நல்லா இருக்குங்க, ஒழுக்கத்துடன் கூடிய செயல் உடையவருங்க, நல்ல மனிதருங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றீங்க அப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோகத்தின் அடிப்படையில தான் அவரை வந்து நாம சொல்ல முடியும். ஒன்பதாம் பாவாதிபதி தேடுதல் உள்ளவர், பயணங்கள் உள்ளவர், பல்வேறு விஷயங்களை ஆய்ந்து அறியத்தக்க அறிவை தரக்கூடியவர் ஒன்பதாம் பாவாதிபதி. பத்தாம் பாவாதிபதி செயலை செய்பவர், அவர்தான் செயல் கர்மா. ஏதாவது ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று சொல்கிறோமே, அந்த கீதையில் சொல்வது போல் தமோ குணத்தை விட ரஜோ குணம் சிறந்தது, ரஜோ குணத்தை விட சத்துவ குணம் சிறந்தது. தமோ குணமாக இருந்து நாம் எதையும் ஆற்ற முடியாது, அது நமக்கும் பயனல்ல, இந்த உலகத்துக்கும் பயனல்ல என்று ஒரு கருத்து வரும் அல்லவா? அது மாதிரி செயல் என்பது செய்துவிட வேண்டும். அது ரஜோ குணமாகவோ அல்லது சத்துவ குணமாகவோ இருக்கலாம். ஆனால் தமோ குணமாக இரு செயலற்று இருந்து விட்டோம் என்றால் அது துர்பாக்கியமான ஜாதகமாகும். எனவே தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ள அந்த ஜாதக அமைப்புகள் எப்பொழுதுமே மனிதர்களுக்கு ஒரு நல்ல பெயரையும் நல்ல ஒரு திருப்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனாலேயே அந்த காலத்து மனிதர்கள் அனைவருமே தர்ம கர்மாதிபதி யோகம், இந்த கடைக்கு போய் வாங்கிப்பா, இந்த செட்டியார் கடையில போய் இந்த ஜாமானை வாங்கு, இந்த நாடார் கடையில போய் இந்த ஜாமானை வாங்கு, இந்த நாயுடு கடையில போய் இந்த ஜாமானை வாங்கு, இந்த முதலியார் கடையில போய் இந்த ஜாமானை வாங்கு அப்படின்னு தனித்தனியா நமக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா அவர்கள் மற்ற கடைகள்ல இருக்கிறத காட்டிலும் அவர்கள்ட்ட போனால் சரியான பொருளை கொடுப்பார்கள் மற்றும் சரியான விலையில் கொடுப்பார்கள். இந்த சரியான விலையில் சரியான பொருளை செயலை செய்பவர்கள் யாரோ அவர்கள் அனைவருமே தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர்கள். அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர்கள் எப்பொழுதுமே நல்ல பெயரை எடுக்க வேண்டும் அல்லது நல்ல பெயருடன் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் தங்கள் செயலை செயலாற்றிக் கொண்டிருப்பார்கள். மிக்க நன்றி நம்ம நண்பர்களே. வணக்கம், வணக்கம், வணக்கம்.